கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபை இஸ்லாமிய வரலாற்றுல மிக பெரும் முக்கியமான நாள்ல நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு பத்ருடைய நாள். இன்னைக்கு பத்ருடைய நாள். இஸ்லாம் இந்த உலகத்துல இந்த பூமியில துளிர்விட்ட நாள், மலர்ந்த நாள். பத்ருடைய போர்க்களம், பத்ருடைய நினைவூட்டல் நிறைய கேட்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க இந்த போரானது முடிவு செய்யப்பட்டு பண்ணது கிடையாது. அபூ சுஃபியான் என்ற ஒரு தலைவர் பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரு. அவர் தலைமையில ஒரு பெரிய குழு எந்த நோக்கத்திற்காக வியாபாரத்துக்கு போறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு வியாபாரத்துக்கு போவோம், அந்த வியாபாரத்தின் மூலமாக வரக்கூடிய எல்லா லாபங்களையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தையும் அந்த மார்க்கத்தை ஏற்ற மக்களையும் இந்த பூமியிலிருந்து சுத்தப்படுத்தணும் என்பதற்காக மட்டுமே, எந்த நோக்கத்திற்காக மட்டுமே செய்த வியாபாரம் தான் அபூ சுஃபியான் தலைமையில பத்ருடைய யுத்தம் நடப்பதற்கு முன்பாக போனது. அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டம் மதீனா மக்காவை நோக்கி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால இருக்கிறாங்க. செய்தி வருது, அபூ சுஃபியானுடைய வியாபார குழு மக்காவை நோக்கி வர போறாங்க. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய இழப்பு நமக்கு ஏற்படும் என்ற ஒரு முன் ஏற்பாடு, ஒரு முன் அறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்ததற்கு பின்பாக நேரா மதீனாவிலிருந்து ஒரு எண்பது மைல் தூரம் அந்த இடத்துல போய் அபூ சுஃபியானை மறிக்கணும், அபூ சுஃபியானுடைய குழுவை, வியாபார குழுவை மறிக்கணும், அவர்களுடைய நோக்கத்தை முறியடிக்கணும் என்பதற்காக அந்த குழுவை வழிமறிப்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துக்கு போனாங்க. நபி வரக்கூடிய செய்தி அபூ சுஃபியானுக்கு தெரிஞ்சிருச்சு. நபி வரக்கூடிய செய்தி அபூ சுஃபியானுக்கு தெரிஞ்சிருச்சு. நபியுடைய கூட்டம், நபியுடைய தோழர்கள் எல்லாம் நம்மளுடைய வியாபார குழுவையும் வியாபார சாமான்களையும் அகற்றிக் கொள்வதற்காக வர்றாங்க என்ற செய்தியை அறிஞ்ச உடனே அவர் உடனே என்ன சொல்றாரு, நேரா மக்காவினுடைய தலைவர்களுக்கு செய்தி அனுப்புறாரு. மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் என்னை தாக்குவதற்காக, அதாவது என்னை வழிமறிப்பதற்காக வருகிறது, தாக்குவதற்காக அல்ல, வழிமறிப்பதற்காக வருகிறது. எனவே நீங்க எனக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு படையோடு வாங்க.
அபூ ஜஹல்கிட்ட செய்தி வருது. செய்தியை அனுப்பி விட்டுட்டு அபூ சுஃபியான் என்ன ஒரு தந்திரம் பண்றாருன்னா, வேற வழியாக மக்காவுக்கு வந்து சேர்ந்துடுறார். வேற வழியாக மக்காவுக்கு வந்து சேர்ந்துடுறார். அதுக்குள்ளாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை கொண்டு அபூஜஹலும் தன்னுடைய படைகளோடு மக்கா காபிர்கள் மக்காவிலிருந்து கிளம்பி பத்ருடைய களத்துக்கு வந்துடுறாங்க. பத்ருடைய களத்திற்கு வர்றதற்கு முன்பாகவே அபூ சுஃபியான் சொல்றாரு, நான் சேஃபா வியாபார சாமான்களும் வியாபார குழுவும் எல்லாரும் சேஃபா நாங்க மக்காவுக்கு வந்துட்டோம், நாங்க மக்காவுக்கு வந்துட்டோம், நீங்க அங்க போகணும்னு தேவையில்லை, நீங்க திருப்பி வந்துருங்க என்பதாகவும் செய்தி அனுப்புறார். அபூஜஹல் இல்ல, ஒரு இன்னைக்கு ஒன்று பார்த்தே ஆகணும், அது என்ன நம்மளை எதிர்க்கிறதுக்காக ஒரு கூட்டத்தோடு ஒரு படையோடு வராரு முகமது, நம்ம இன்னைக்கு ஒரு கை பார்த்தரணும் என்ற எண்ணத்தோடு அபூஜஹலின் மூலமாக அவனுடைய உந்துகோலினால் ஏற்பட்டதுதான் பத்ருடைய யுத்தம். இவங்க வர்றாங்க, இவங்க போருடைய முனைப்போடு வந்துட்டாங்க என்ற ஒரு நோக்கம் தெரிஞ்சதற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு இருந்த சஹாபாக்கள் அத்தனை நபருக்கும் அவர்கள் போரினுடைய நோக்கத்திற்காக வருகிறார்கள், நாம் அவர்களை தடுப்போம், போர் எதிர்த்து போர் செய்வோம் இல்லை, அவர்களை தடுத்து நிறுத்துவோம் என்ற நோக்கத்தில் ஏற்பட்டதுதான் இந்த பத்ருடைய யுத்தம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த யுத்தத்துல ஏராளமான உதவிகளையும் ஏராளமான தன்னுடைய அத்தாட்சிகளையும் வெளிப்படுத்துறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு சஹாபி அவங்கள்ட்ட மொத்தமா படையில இருந்த நபர்கள் முன்னூத்தி பதிமூணு பேர். அது நமக்கு எண்ணிக்கை நம்மள நல்லா தெரியும், வருட வருடம் கிட்டத்தட்ட கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவங்கள்ட்ட இருந்த குதிரை ரெண்டு, ஒட்டகம் அறுபது, ஒட்டகங்கள் அறுபது, வாள் ரெண்டே ரெண்டு வாள் ரெண்டு கேடை, ரெண்டு வாள் ரெண்டு கேடை. அதற்கு எதிராக எதிர்ப்படையில ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாள்கள், அறுநூறு வாள்கள், அறுநூறு ஒட்டகங்கள், முன்னூறு குதிரைகள், முன்னூறு குதிரைகள். அவர்களுடைய தேவைக்காக ஒவ்வொரு நாளும் ஒன்பது அல்லது பத்து ஒட்டகங்களை அரி அறுத்து மாமிசமாக உண்டார்கள் காபிர்கள். இங்க எல்லாரும் நோன்பு, இங்க எல்லாரும் நோன்பு, ரமலானுடைய மாதம் நோன்பு வச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கும் இல்லை, காலம் இல்லை. அதே மாதிரி தன்னை தற்காத்துக் கொள்வதற்கும் எந்த ஒரு ஆயுத பலமும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்பொழுதுதான் அல்லாஹ் உதவியாளனாக இருக்கிறான். அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு உல உதவியாளனாக இருக்கிறான். அந்த பத்ருடைய நாள் நடப்பதற்கு முன்பு இரவு முன்பு இரவு தான் இந்த இஸ்லாத்திற்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம்.
நபி அவர்களுடைய அன்றைய இரவு முழுக்க என்னவாக இருந்துச்சு சொன்னா, இரவு முழுக்க சஜிதாவில் கிடந்து அழுது கொண்டே இந்த வார்த்தையை சொன்னாங்க, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். இந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லி கொண்டு சொல்லி கொண்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு வராங்க, யா ரசூலுல்லாஹ் நமக்கு வெற்றி கிடைச்சிரும் யா ரசூலுல்லாஹ், நீங்க எந்திங்க. அபூபக்கர் வராங்க, எல்லா மூத்த மூத்த சஹாபாக்களும் வந்து சொல்றாங்க, இல்ல கடைசி வரைக்கும் போராடினாங்க. தஹஜ்ஜத்துடைய நேரம் முடிகிற வரைக்கும் அல்லாஹ் இடத்துல மன்றாடுனாங்க. சொன்ன வார்த்தை, யா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய கூட்டத்தை இல்லாமல் ஆக்கிட்டா, இந்த உலகத்துல இந்த ஒரு சிறிய கூட்டத்தை இந்த பூமியிலிருந்து இல்லாமல் ஆக்கிட்டா உன்னை வணங்கப்படுவதற்கு நபர்கள் இல்லாம போயிடுவாங்க. இந்த வார்த்தையை கவனிக்கணும். இந்த கூட்டத்தை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா உன்னை வணங்கப்படுவதற்கு இந்த பூமியில யாருமே இல்லாம போயிடுவாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். சஜிதார்ல இருந்து எந்திரிச்சு சொன்னாங்க, அல்லாஹ் நமக்கு தான் வெற்றியை கொடுப்பான், அல்லாஹ் நமக்கு தான் வெற்றியை கொடுப்பான். இங்க அபூ ஜஹல் செத்து கிடப்பான், இங்க என்ன தலைவர் செத்து கிடப்பான் என்பதாக சுப செய்தி சொன்னாங்க. அந்த நேரத்துல, போருடைய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வலது புறத்துல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலைமை ஏற்று அவர்களோடு ஆயிரம் மலக்குகள் இருந்தார். இடது புறத்துல நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இடது புறத்துல மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலைமையில ஆயிரம் மலக்குகள் தலைமை தாங்கியிருந்தார். பின்புறமாக இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தலைமையில ஆயிரம் மலக்குகள் இந்த சஹாபாக்களுக்கு துணையாக போரிட்டார்கள். ஒரு சஹாபி பதிவு செய்றாங்க, நான் என்னுடைய நோன்பினுடைய கல களைப்பு, நோன்பினுடைய களைப்பு, என்னை எதிரி தாக்க வராரு என்பதாக நான் யோசிச்சு என்கிட்ட இருந்த வாளும் இல்லை, என்கிட்ட இருந்த கட்டதான் இருந்துச்சு, பிறகு கட்டதான் இருந்துச்சு. அவனை நோக்கி நான் தூக்கத்துல களைப்புல அவனை நோக்கி வீசினேன், அவனுடைய தலை துண்டாக விழுந்தது, அவனுடைய தன் தலை துண்டாக விழுந்தது. எத்தனையோ அத்தாட்சிகளை பார்த்தாங்க சஹாபாக்கள். நேராக மலக்குமார்கள் எனக்கு உதவி செய்தார்கள் யார் ரசூலுல்லாஹ் என்பதாக போருக்கு பின்பாக சொன்ன செய்தியெல்லாம் வரலாறுல பதிவு செய்யும். இந்த பத்ருடைய களம் நமக்கு என்ன பாடம்? வருஷ வருஷம் கேட்கிறோமே, வருஷ வருஷம் கேட்கிறோமே, நமக்கு என்ன பாடம்? முதல்ல நாம பதிவு செய்யணும். இந்த பத்ருடைய விஷயம் இருக்கட்டும், இஸ்லாத்திற்காக முதல்ல நம்மளிடத்துல எடுத்து வைக்கக்கூடிய சொல்லால், சிந்தனையால், செலவால் என்னென்ன விஷயங்கள் நமக்கு முன்பாக வருகிறதோ அதில் நாம் முதல் நபராக இருக்கணும். நாம் முதல் நபராக இருக்கணும். அதுல முதல் நபராக நாம இருந்துட்டோம். இஸ்லாத்தினுடைய அழைப்பு வருது, மார்க்கத்தினுடைய அழைப்பு வருது, என்னுடைய பங்கு முதல் ஆளாக நான் இருந்துன்னு சொன்னா நாம் வரலாறில் பதிவாக.
வரலாறுல நாம அங்கம் பெறுவோம். என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நுபுவத்து செய்தியை மக்கள்கிட்ட எத்தி வைக்கிறாங்க. முதல் முதல் தடவையா முதல் தடவையா நபியை தூற்றும் வண்ணமாக, நபியை ஏசும் வண்ணமாக அபூ லஹப் என்ன செஞ்சான்? மண்ணள்ளி வாரி போட்டான், மண்ணள்ளி வாரி போட்டான். அல்லாஹ் அந்த துர் துர்பாக்கியத்திற்கு உதாரணமாக அல்லாஹ் ஒரு சூரா இறக்கினான், தப்பத் யதா அபீ லஹப். இஸ்லாத்திற்கு எதிராக நீ முற்பட்டால் நீயும் வரலாறு இடம் பெறுவாய் எனது கெட்டதாக. அதே போன்று இந்த சஹாபாக்கள் தன்னுடைய பங்கை முதலாவதாக ஆற்றினாங்க. இவர்களுக்கு எப்படிப்பட்ட உதவி அல்லாஹ் செஞ்சா, மூவாயிரம் அல்ல ஐயாயிரம் மலக்குகளை கொண்டு அல்லாஹ் உதவி செய்தான். அதே போன்று இவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் இப்படிப்பட்ட மன்னிப்பை வழங்கினால், பத்ரில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய முன் பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, அவர்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. எனவே நாம் நமக்கு முன்பாக வரக்கூடிய இஸ்லாத்தினுடைய அழைப்பில் நாம் முதல் பங்காக இருக்க வேண்டும், முதல் நபராக இருக்க வேண்டும். இரண்டாவது பணிப்படை என்ன? எல்லாம் நிர்கதியாக ஆயாச்சு, எல்லாம் நம்மளை விட்டு கை போயிருச்சு, எல்லாமே நம்மளை மீறி போயிருச்சு. நம்மளுடைய இயலாமையை வெளிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய இயலாமை, என்னால இதுக்கு மேல முடியாது, என்னால இதுக்கு மேல முடியாது, எல்லாம் கைமீறி போனதற்கு பின்பாக, எல்லாம் வரம்பு மீறி போனது போனதற்கு பின்பாக அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவதை விட அதற்கு முன்பாகவே அல்லாஹ்விடத்தில் நம்மை ஒப்படைத்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் சஹாபாக்கள் அப்படிதான் செஞ்சாங்க. எங்களிடத்தில் ஆயுதங்கள் இல்லாத பிரச்சனை இல்லை, நாங்கள் ஜாம்பவானாக இருக்கிறோம் சொல்லல. அல்லாஹ்விடத்துல இப்படி சொல்லல, யா அல்லாஹ் நாங்க இயலாதவர்கள், எங்களுக்கு நீ உதவி செய். யா அல்லாஹ் இந்த கூட்டம் இயலாதது, நீ உதவி செய். அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சான், தன்னை ஒப்படைச்சான். அப்போ இஸ்லாத்தின் விஷயத்திலும் சரி, நம்மளுடைய உலக காரியத்திலும் சரி, எல்லாம் நம்ம கையை மீறி போறதற்கு முன்பாக அல்லாஹ் இடத்துல நம்மளை ஒப்படைக்கணும். இதுதான் நமக்கு பதில் தரக்கூடிய பாடம். மூன்றாவது, நெருக்கடியான நிலைகளில் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளை எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது. நெருக்கடியான நிலை, எனக்கு தூக்கம் வருதுங்க, அதனால தொழக முடியல, என்னால நோய் இருக்கு, அதனால நோன்பு வைக்க முடியல, என்னால சக்காத்து கொடுத்தா பொருள்ல கொஞ்சம் குறைவு ஏற்படும், அதனால கொடுக்கல, எல்லா விஷயங்களையும் நெருக்கடி வந்துருச்சு. நோய், சிரமம், முசீபத்து, கடன், தொல்லை, என் உறவினர்களுடைய தொல்லை, எல்லா விஷயங்களும் நெருக்கடியாக இருக்கிறது. இப்போ நாம இஸ்லாத்தை பக்கபலமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். தான் சஹாபாக்கள் உயிர் கண் முன்னாடி மரணமாக போறோம் என்பதாக நிதர்சனமாக தெரியக்கூடியது பத்ர் களம். சஹாபாக்கள் முதல் சஃபில் இருந்தாங்க, முதல் சஃப்ல இருந்தாங்க. நெருக்கடியான நேரத்தில் இஸ்லாத்தை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும், இஸ்லாத்தினுடைய விழுமியங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதுதான் பத்ரு தரக்கூடிய மிகப்பெரிய படிப்பனையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் இட்ட கட்டளைகளையும் அவன் விடுத்த அழைப்புகளையும் முதல் நபராக இருந்து நாம் செயலாற்றக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.